Welcome to trending comedy நண்பா. இந்த சென்னை மக்களை பார்த்து காரி, சாரி, சில வார்த்தை கேட்க விரும்புகிறேன். அந்த ஃப்ளைட் நிகழ்ச்சியில் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு குடும்ப குடும்பமாக கிளம்பி போய் கூட்டத்தில் மாட்டி நசுங்கி போய் காணா போய் செத்து போய் எதுக்கு இந்த நார பொழப்பு உங்களுக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னைக்கு லிஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் காணாம போயிட்டா யாரெல்லாம் செத்து போயிட்டு லிஸ்ட் எழுதிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கண்டுபிடிக்க முடியல, இன்னும் வந்து அந்த லிஸ்ட் முடியல
முடியல முடியல.
ஆனால் ஃப்ளைட்லாம் ஓட்டாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ளைட்டை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த நார பொழப்பு எதுக்கு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதெல்லாமே ஒரு சாதனையாக நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு செயல். உண்மையாலுமே சாதனை என்ன தெரியுமா? உங்களெல்லாம் பெத்தாங்க பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான சாதனை பண்ண ஆட்கள் வந்து நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவன் காலெல்லாம் நீங்கள் உளுந்து கும்பிடாம எவனோ ஒருத்த ஃப்ளைட் ஓட்டுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது ஒரு பெரிய சாதனை நம்பி போய் இப்படி குடும்பம் குடும்பம் உட்காந்து அவமானப்பட்டு கண்ணீர் விட்டு உட்காந்துருக்கீங்க. ஸோ நீங்கள்லாம் எப்போ திருந்த போறீங்கன்னு தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த ரீசெண்டாக ஒரு விஷயம் படித்தேன். இந்த இறப்பு எண்ணிக்கையெல்லாம் வெயில் தான் காரணம் சொல்லிட்டு ஒரு சில தலைவர்கள் வெயில் மேலே பழிய போட்டு ஜாலியாக காரில் ஏறி எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ இது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாங்க.
என்னாச்சு டாக்டர்?
இந்த ஹார்ட் அட்டாக்ல காரணம் என்னன்னா சிக்கன் ரைஸ் மேலே பழிய போட்டாங்க, பரோட்டா மேலே பழிய போட்டாங்க, முள்ளங்கி சாம்பார் மேலே பழிய போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போவும் இறப்பு எண்ணிக்கைக்கு வெயில் தான் காரணம் சொல்லிட்டு பழியை போட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் யாராவது சாகசம் பண்றாங்க இல்லை யாராவது ஓசியில கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே போய் நிற்கிறத வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு குறைச்சிக்கங்க.
தம்பி நீ ஓவரா பேசாத, கும்மிடுவோம் கும்மி.
இன்னைக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லை, நிறைய பேருக்கு இருக்க இடம் இல்லை, நிறைய நிறைய பேருக்கு உடுத்துறதுக்கு உடை இல்லை.
அதுதான் முக்கியம்.
இந்த மாதிரி தில்லு முல்லுங்களை எப்படி தடுக்கிறது?
போராட வேண்டும். கல்யாண் ஜுவல்லர்ஸ் நடத்தும் புரட்சி போராட்டத்தில் பங்கெடுக்க.
இந்த மாதிரியான வறுமை கோட்டு கீழே தான் வந்து இன்னுமே நம்மளுடைய நாட்டை நம்மளுடைய மாநிலத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பூச்சாண்டிலாம் காட்டிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கோம், எங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் வந்து நிற்கும். அதுக்கும் நிறைய பேர் சொம்பு தூக்குவாங்க. ஸோ நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, காமனாக சொல்கிறேன்.
நடக்கட்டும், யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க, பயப்படாத.
இந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்ல வெளியில வாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளை பார்த்து உலக நாடுகள் வந்து அவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டு இருந்த நிலமை போய் இப்போ மேல நாடுகளை பார்த்து நம்ம கற்றுக்கிற நிலமை வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, கேவலத்தின் உச்சம். நான் திருந்த மாட்டேன், பிக் பாஸை பார்த்து மறந்துடுவேன் அப்படி தானே சொல்ல வரீங்க? வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு. ஓகே, எப்படியோ போங்க, அவ்வளோதான். பாய்.